Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் நான்காவது வசனம். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். பாருங்கள், எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. வெண்கல கதவுகளை உடைத்து. இந்த வார்த்தைகள் எல்லாம் எதை குறிக்கிறது என்றால், நமக்கு முன்பதாய் இருக்கிற தடைகளை எல்லாம் உடைத்து தேவன் நமக்குரிய விலையேற பெற்ற அந்த ஆசீர்வாதத்தை தர அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இந்த நாட்களிலே பொக்கிஷமாகிய அவர் வைத்திருக்கிற அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள நாம் எப்பொழுதும் ஆயத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். பாருங்க, வெண்கல கதவுகள், இரும்பு தாழ்பால்கள், இது எல்லாமே தடைகளாய் இருக்கிறது. இதை ஆண்டவர் உடைக்கத்தக்க பலனை நமக்கு தருவார். பாருங்க, பைபிள்ல பேதுருவை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது பேதுருவை தூக்கி சிறைச்சாலையிலே போட்டார்கள். அப்பொழுது சபையார் எல்லாரும் ஊக்கமாய் ஜெபித்தார்கள். அப்பொழுது தேவதூதன் வந்து பேதுருவை ஒவ்வொரு வாசல்களை மாற்றி அந்த வாசல்களை எல்லாம் கடக்க தேவதூதனானவர் உதவி செய்தார். பாருங்க, போகும்பொழுது பேதுருவை பல இன்னல்கள் வந்தது. ஆனால் வரும்பொழுதோ பேதுருவுக்காக வாசல்கள் திறக்கப்பட்டு அவன் ஜெயத்தோடு வெளியில வந்தான். இந்த நாட்களில் உங்க வாழ்க்கையில எந்தெந்த நன்மைகள் தடைப்பட்டு இருக்கிறதோ அந்த நன்மைகளை கர்த்தர் தர வல்லவராக இருக்கிறார். நாம என்ன செய்யணும்? அந்த அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை, ஒளிப்பிடத்தில் இருக்கக்கூடிய அந்த புதையல்களை கர்த்தர் நமக்கு தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதை வாஞ்சித்து இயேசுவின் நாமத்தில் அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் அப்படிப்பட்ட புதையல்களை, புதையல்கள் என்று சொல்லும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன், நல்ல நீங்க எதிர்பாராத ஆசீர்வாதங்கள், பொக்கிஷங்கள், நீங்க நினைத்திராத அந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு தருவார். சோர்ந்து போகாதீங்க. உடைக்க வேண்டியதை உடைத்து பெற்றுக்கொள்ள வேண்டியவைகளை பெற்றுக்கொள்ள என் கர்த்தர் உதவி செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆண்டவர் இந்த வார்த்தையின்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.